Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். பூண்டு வெல்லம் இது ரெண்டையும் சேர்த்து சாப்பிட்றதுனால அது என்னென்ன நோய்களுக்கெல்லாம் மருந்தாக பயன்படுது அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பூண்டு அப்படிங்கிறது சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய முக்கியமான ஒரு உணவுப் பொருள் தான். பருப்பு, காய்கறிகள், நான்வெஜ்லாம் சமைக்கிறப்ப பூண்டு நம்ம சேர்த்து சமைப்போம். சமைக்கிற உணவுக்கு கூடுதல் சுவை தர்றதோட மட்டும் இல்லாமல் ஃப்ரேக்ரன்ஸும் இந்த பூண்டு கொடுக்கும். பூண்டு இருக்குல்ல, அது சமையலுக்கு சுவையை கொடுக்கறதோட ஆரோக்கியத்துக்கும் நன்மை தரக்கூடியதாக இருக்குது. சரி வாங்க, பூண்டும் வெல்லமும் சேர்த்து சாப்பிட்றதுனால அது என்னென்ன நோய்களுக்கு மருந்தாக பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். பூண்டோட வெல்லத்தை சேர்த்து சாப்பிட்றப்ப அது நிறைய நன்மைகளை தரக்கூடியதாக இருக்குது. பூண்டு வெல்லம் ரெண்டுலேயுமே நிறைய மருத்துவ குணங்களும் இருக்குது. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை இது சரி செய்யும். உடல் எடையை கட்டுக்குள் வைக்கிறதுல பூண்டு வெல்லமும் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். பூண்டு வெல்லம் இது ரெண்டையும் ஒன்றா சேர்த்து சாப்பிட்டோன்னா உடல்ல வளர்சிதை மாற்றம் அதிகரிக்கும், கலோரிகள் வேகமாக எரிக்கப்படும். இதனால உடல் எடை குறைய ஆரம்பிக்கும். உடல் எடையை குறைக்க முயற்சிக்கிறவங்க பூண்டையும் வெல்லத்தையும் சேர்த்து சாப்பிட்றப்ப உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இதை நீங்களே கண் கூட பார்க்க முடியும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்யறதுல பூண்டும் வெல்லமும் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். வெல்லம் பூண்டு இது ரெண்டுலேயுமே விட்டமின்கள் இருக்கு. இது ஆக்சிஜனேற்ற பண்புகளை தன்னுள்ள வச்சிருக்கு. இந்த பூண்டையும் வெல்லத்தையும் ஒன்றா சேர்த்து சாப்பிட்றதுனால உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். இதனால பருவ காலத்துல வரும்ல அந்த சளி, இருமல், காய்ச்சல் இந்த பிரச்சனைகள்லாம் வராம தடுத்துக்கலாம். நல்ல செரிமானத்துக்கு பூண்டும் வெல்லமும் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். வெறும் வயிற்றுல பூண்டு வெல்லம் இது ரெண்டையும் சேர்த்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா அஜீரணம், மலச்சிக்கல், வீக்கம் இது மாதிரியான வயிறு தொடர்பான பிரச்சனைகள்லேருந்து நமக்கு நல்ல நிவாரணம் கிடைக்கும். இதயத்தை ஆரோக்கியமாக வச்சிருக்கிறதுல பூண்டும் வெல்லமும் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். தினமும் வெறும் வயிற்றுல வெல்லத்தையும் பூண்டையும் சேர்த்து சாப்பிட்றப்ப இதயம் தொடர்பான நோய்கள் வரக்கூடிய அபாயத்தை அது குறைக்கும். சர்க்கரை நோய்க்கு பூண்டும் வெல்லமும் எப்படி மருந்தாக பயன்படுது அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாமா? பூண்டு வெல்லம் இது ரெண்டுமே சர்க்கரை நோயாளிகளுக்கு ரொம்ப சிறந்த மருந்து அப்படின்னு கூட சொல்லலாம். வெல்லத்தில் கிளைசமிக் குறியீடு குறைவாக இருக்குது. இந்த பூண்டையும் வெல்லத்தையும் ஒன்றா சேர்த்து சாப்பிட்டோன்னா சர்க்கரையோட அளவு கட்டுக்குள்ளார வரும். இருமலை சரி செய்யறதுல பூண்டும் வெல்லமும் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். இருமல்லிருந்து உடனடியாக உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பூண்டை வெல்லத்தோட சேர்த்து சாப்பிட்றது உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும்.
பூண்டு, வெல்லம் இது ரெண்டையும் எப்படி சாப்பிடணும் அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாம். தினமும் காலையில் வெறும் வயிற்றுல 2 பூண்டு பல்லோட கொஞ்சோண்டு வெள்ளை துண்டையும் சேர்த்து வச்சு நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா போதும், உங்களுக்கு பல ஆரோக்கிய நன்மைகள் அப்படியே கிடைக்கும். இந்த வீடியோவில் பூண்டை வெல்லத்தோடு சேர்த்து சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இனி மிஸ் பண்ணாமல் பூண்டை வெல்லத்தோடு சேர்த்து சாப்பிட்டு பலன் பெறுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.